அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட மாற்றம் நிகழ இருக்கிறது? ராகு கேது பெயர்ச்சியால் எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்து கிடைக்கப் போகிறது? கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது. அதில் மேசராசி உள்ளதா? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் ராகு கேது பெயர்ச்சியால் மற்ற ராசிக்காரர்களை விட மிக அதீதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு கேதுவானது உறுதிப்படுத்துகிறதுங்க. ஏனென்றால் ஜென்ம ராசியில் ராகு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சஞ்சரித்து வந்த நிலை மாறி தற்போது விரயஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அவர் விரயஸ்தானத்திற்கு செல்வது வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியை விட்டு விலகுவதே பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் போன்ற அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பும் ஒரு யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராகுவின் பார்வையானது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் கிடைக்கிறதுங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்தில் மிக வலுவாக ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய கேது ஆறில் அமர்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமரக்கூடிய கேது மிக அதீத பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார். எனவே எண்ணிலடங்கா நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கேதுவின் பார்வையானது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவின் மீது படுகிறதுங்க. இந்த ராகு கேதுவினுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேசராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் பொதுவாக ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சூரியனிடமிருந்து மிக தொலைவில் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சூரியனை சுற்றுவதில்லை. ஏனென்றால் சாய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மட்டும்தான் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. ஆனால் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சூரியனுக்கு எப்படி சுழற்சி இல்லையோ அதுபோன்று இந்த நெப்டியூன், யுரேனஸ் என்ற ராகு கேது கிரக நிலைகளுக்கும் இயக்கம் இல்லை என்பது யதார்த்தமான நிகழ்வாக அமைகிறது. இந்த இரண்டு கிரக நிலைகளும் மற்ற கிரக நிலைகளை பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த அமைப்பு கொண்டவையாக பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நடைபெறுவதே ராகுவினுடைய தற்காலிக பழிவாங்கலுக்குரிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவ்வளவு வல்லமை பொருந்திய ராகு கேது மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல ராகு கேது அமரும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ அமரும் போது பல சிரமங்கள் அதீதமாக இருக்குங்க. அது போன்று அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் அமர்ந்தாலும் சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் ஜென்ம ராசியும் அஷ்டமஸ்தானத்தை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. அதிலும் குறிப்பாக ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு குறும்பு, பயம், அதிருப்தி, ஆவேசம், குழப்பம் போன்ற அனைத்து விதமான எண்ணங்களையும் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பொருத்தம், சிந்தனை, எண்ணம், ஆன்மீகம் போன்றவற்றில் அதீத ஆர்வம் கொண்டவராக இருக்கிறாருங்க. மனித வாழ்வுல கற்பனையான எண்ணங்களை தோற்றுவிப்பது இந்த கேதுவிற்கு இணையான அமைப்பு யாரும் இல்லை என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு கிரக நிலைக்கும் நட்பு கிரகமாக பார்க்கப்படுவது சுக்கிரன் மற்றும் சனி. அதே சமயம் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சூரியன், சந்திரன், செவ்வாய். தற்போது துலாம் ராசியில் கேது அவரது நட்பு கிரகமான சுக்கிரனின் ராசியில் இருந்து சம கிரகமாக பார்க்கக்கூடிய குரு மற்றும் புதனின் கிரக நிலைக்கு மாறுகின்றனர். கேது புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடான கன்னிராசிக்கு மாறுகிறாருங்க. ராகு சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்கு மாறுகிறாருங்க. இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு அவரது பகை கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை விட சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ராகுவை பொறுத்த வரைக்கும் தலைப்பகுதியாகவும் கேதுவை பொறுத்த வரைக்கும் உடலுடன் சேர்ந்த வால் பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தனித்து பலனை பார்ப்பதை விட இணைத்து பார்க்கும் போது பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில அதீத நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ராசியாக பார்க்கப்படுவது மேசம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம் மற்றும் மகரம். இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ராகுவை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. எனவே குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிரமம் குறையும். விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப செலவுகளாகவும் நீங்கள் நினைத்தபடியே பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ராகு கேது போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக குடும்ப ரீதியான விஷயங்கள்ல உருவாக்கி கொடுக்குதுங்க. எதிர்பாரா வகையில ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு விலக போகிறது. எதிர்ப்புகளாக இருந்த விஷயங்கள் மறையும். கடன் சார்ந்த தொல்லைகளும் முற்றிலும் குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை நிழல் கிரகங்களாக உள்ள ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ராகு கேதுவின் அமைப்பு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். வேலையில சற்று கூடுதல் அலைச்சல், சிரமம் இருந்தாலும் உத்தியோகத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, நல்ல பலன் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகரித்தாலும் நேர்மறையான சிந்தனையும் எதையும் தைரியத்துடன் அணுகக்கூடிய ஒரு எண்ணமும் மிக வலுவாக கிடைக்கிறதுங்க. எனவே எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த விஷயமாக இருந்தாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு தொழில்துறை, வியாபாரத்துறையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பை கேது வித்திடுகிறாருங்க. இந்த தருணத்தில் புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல விஷயங்களை மிக சிறப்பாக செய்ய முடியும். ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்று இரண்டு மாதங்களுக்கு பிறகு அபரிவிதமான மாற்றம் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக பார்க்கப்படுதுங்க ராகு கேது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பதிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதில் சிக்கல் எதுவும் இல்லை. வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் பல்வேறு விதமான குழப்பமான மனநிலை அனைத்தும் விலகும். எதை கண்டும் பயம் அச்சத்தில் இருந்தவர்களுக்கு அந்த அச்சம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமும் நீதிமன்ற வழக்குகளில் இருந்த சிரமமும் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் ராகு கேதுவுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் விவசாயத்துறைக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சில விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகமாக இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். மாணவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விரும்பியபடியே திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட இனிமையான நிகழ்வுகள் நிச்சயம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு இயன்றால் திருநாகேஸ்வரம் சென்று ஒருமுறை ராகு கேதுவை வழிபாட்டு செய்துவிட்டு வாருங்கள். மிக நிறைந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும்.